வணக்கம், நான் உங்கள் உதயா. நான் வந்து ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிட்டேன். அந்த அரசியல் கட்சியோட பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா தென் தமிழ்நாடு முன்னேற்ற கழகம். இந்த கட்சியோட முதன்மை நோக்கமே எடுத்துக்கிட்டிங்கன்னா, யாதொரு கம்யூனிட்டி இருக்காங்கல்ல, தமிழ்நாடு முழுக்க நிறைஞ்சிருக்காங்க, அவங்களுடைய வளர்ச்சிக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு தூணாக இருக்கணுங்கிற ஒரு ஒரு கருத்தை அடிப்படையாக கொண்டு தான் நான் ஒரு நபர் கிட்டத்தட்ட நான் பெரிய அளவில் எந்த இதை யாரையும் அழைக்கல. இப்போ சமூகத்தில் நிலவக்கூடிய பிற்போக்கு தன்மையையும் நடக்கக்கூடிய எல்லா விதத்தையும் பார்த்து தான் நான் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும். அதுவும் யாதொரு கம்யூனிட்டி வந்து ஒரு முன்னேறக்கூடிய ஒரு முற்போக்கு சிந்தனை கம்யூனிட்டியாக மாறணுங்கிற அடிப்படையாக நோக்கமாக அடிப்படை நோக்கமாக வச்சு தான் இந்த இந்த கட்சிங்கிறத ஆரம்பிக்கிறேன். ஆரம்பிச்சிட்டேன் சொல்லப்போனால் தென் தமிழ்நாடு முன்னேற்ற கழகம். இப்போ வந்து இந்த கட்சிக்கான நோக்கங்கள், கொள்கைகள், கொடிகள் இதெல்லாம் அடுத்தடுத்து அறிவிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல கொடிகளையும் இந்த பெயரையும் நான் அறிவிச்சிட்டேன். நீங்கள் பார்க்கலாம், என்னுடைய சேனல்லையும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்து நிறைய விதமான கட்சிக்கான நோக்கங்கள் என்ன, ஏன் இந்த கட்சி ஆரம்பிக்க போ ஆரம்பித்தேன், தமிழ்நாடு முழுக்க இந்த கட்சி எந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த கட்ட ஷார்ட்ஸில் பார்க்கலாம். நன்றி.